உங்களுக்கு மூச்சு திணறல் பிரச்சனை இருக்கிறதா? பனிக்காலங்களில் சில பேருக்கு மூச்சு திணறல் ஏற்படும். அல்சர் பிரச்சனை இருக்கிறதா? வாருங்கள், அதற்கான தீர்வை பார்க்கலாம். Kadugu எண்ணெயில் வெற்றிலை போட்டு சூடுபடுத்தி ஒரு துணியில் வைத்து மார்பில் கட்டினால் மூச்சு திணறல் மற்றும் இருமல் கட்டுப்படும். karpuravalli இலையையும் thulasi இலையையும் சம அளவு எடுத்து சுத்தம் செய்து லேசாக வதக்கி சாறு எடுத்து சிறிது அளவு தினமும் காலையில் கொடுத்து வந்தால் மார்பு சளி குணமடையும். குழந்தைகளுக்கு ஒரு எம்எல் அளவிற்கு கொடுத்து வந்தால் அவர்களுக்கும் இந்த மார்பு சளி குணமாகும். paruthipaal வெறும் வயிற்றில் குடித்தால் அல்சர் மற்றும் உணவு பாதையில் உள்ள புண்களை ஆற்றும். இந்த டிப்ஸை முயற்சி செய்து பாருங்கள், நல்ல பலனளிக்கும். நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இது மாதிரியான டிப்ஸுகள் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.